அனைவருக்கும் வணக்கம். Welcome back my channel Gee cooking. ஆடி மாதம்னாலே கூழ் தானே ஸ்பெஷல். இன்னைக்கு பாரம்பரிய முறைப்படி ஆடிக்கூழ் எப்படி செய்கிறேன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் பச்சை அரிசி எடுத்து மூன்று ஹவர்ஸ் ஊற வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இது ரெடியாக இருக்குது. இதில் இருக்கிற தண்ணீர் எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரித்து எடுக்க போகிறோம். மாவு இப்போ ரெடியாக இருக்குது. அடுத்ததாக இந்த அரிசி மாவில இருந்து மூன்று டேபிள் ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் சிறிய உருண்டைகளாக உருட்டி வைக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துட வேண்டாம். இப்போ உருண்டைகளும் ரெடியாக இருக்குது. கூழ் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ஐந்து கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன். முதலாம் இரண்டாம் பால் ஐந்து கப் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்தால் சரியாக இருக்கும். தேங்காய் பாலை சேர்த்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வைக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இது கொதிச்சு வரணும். அடுத்ததா வச்சிருக்கிறோமில்ல அரிசிமா, அதில் ஒரு கப் தண்ணி விட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கலந்து எடுக்கலாம். அப்போதான் மாவில ஊற்றும் போது கலந்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பால் கொதிச்சு வந்துட்டுது. இதில் வச்சிருக்கிறோமில்ல உருண்டைகள், அதை ஒன்று ஒன்றா சேர்த்து விடலாம். அடுத்ததாக இருநூறு கிராம் பனை வெல்லம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை பொடி பொடியாக உடைச்சி சேர்க்கலாம். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பயறு வறுத்து கழுவி சேர்க்கலாம். தேவையான அளவு உப்பு. இருபது கொதி வரட்டும். அடுத்ததாக கலந்து வச்சிருக்கிறோம்ல அரிசிமா, அந்த கலவையை இது கூடவே சேர்க்கலாம். சேர்க்கும் போது கைவிடாமல் கலந்து விட்டுக்கொண்டே இருங்கோ, கட்டிகள் வட்டிடும். அப்படி இல்லைன்னா கூழ் நமக்கு ஸ்மூத்தியாக இருக்காது. உங்களுக்கு அரிசி மாவை பாலில் சேர்க்கும் போது தண்ணி காணாமல் இரு இருந்துச்சுன்னா தேவையான அளவு சுடு தண்ணீர் சேர்த்து கலக்கும் போது சரியான பதத்துக்கு வந்துடும். இருபது கஜு எடுத்து அதை பொடி பொடியாக உடைச்சு நெய்யில் போட்டு வறுத்து வச்சிருக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்து விடலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், பனை வெல்லம் சேர்த்து செய்திருக்கிறதால இதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஆடி ஸ்பெஷல் கூழ் எப்படி செய்கிறான்னு செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் இதை செய்து பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.